ஓம் ஸ்ரீ ராமஜெயம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களாக நடக்க வேண்டிய நல்லது மிகவும் தாமதமாக ஆகிக் கொண்டிருந்தது அல்லவா? இதோ இப்பொழுது சரியாக இன்னும் 2 மணி நேரத்திற்குள்ளாகவே உன் மனம் ஆசைப்பட்ட ஒன்றையும் உன் மனம் விருப்பப்பட்ட ஒன்றையும் உன் கைகளில் கொண்டு வந்து தரப்போகிறேன். எந்த விஷயத்தையும் செய்து முடிக்கும் வரையிலும் அது மிகவும் கஷ்டமாகவும் செய்ய இயலாதது போலதான் இருக்கும். ஆனால் நீ சரியாக முயற்சி செய்து கொண்டே இருந்தால் நீ நிச்சயமாக வெற்றி பெற்று வாழ்வில் முன்னேறிக் கொண்டே போய்விடுவாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையை பாவங்கள் தான் தீர்மானிக்கின்றது என்பதை உணர்ந்து கொண்டு பாவங்களை விலக்கி வைத்து புண்ணியங்களை சேர்க்கப்பார். உன்னை அதிகம் நேசிப்பவர்களை ஒரு பொழுதும் நோகடிக்காதே. நீ எப்படி வாழ வேண்டும் என்பதையும் நீ இப்படிதான் வாழ வேண்டும் என்பதை தீர்மானிப்பது உன்னுடைய மனம்தானே தவிர உன்னிடம் இருக்கக்கூடிய பணம் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் நேர்மையான வழியில் நியாயமாக வாழ பழகு. உன்னுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் யாருடைய மனநிலையையும் மாற்றக்கூடிய பெரிய சக்தி என்று எப்பொழுதும் நேர்மறையான வார்த்தைகளை பேசி பழகு. நேர்மறையான விளைவை பெறுவதோடு நீ பேசக்கூடிய வார்த்தைகள் மூலமாக உன் வாழ்விலும் நல்ல விஷயங்கள் நடக்கும். மற்றவர்களுக்கு ஊக்கம் அளிக்கக்கூடிய, நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை நீ பேசுவதன் மூலமாக உன் வாழ்க்கையும் மகிழ்ச்சியானதாக சிறப்பானதாக மாறும். அதே சமயம் கடுமையான கெட்ட வார்த்தைகளை நீ பேசினால் கசப்பான அனுபவத்துடன் மீண்டும் உன் வாழ்விலே கெட்டது வந்து சேரும். உனது நம்பிக்கை மூலமாக எல்லா விஷயங்களையும் சுலபமாக கடந்து வந்து விடலாம் என்பதை கண்டு கொண்டு உன் மனதில் எப்பொழுதும் நேர்மையான எண்ணங்களும் நேர்மறையான வார்த்தைகளும் நேர்மறையான செயல்களும் இருக்கும்படி நடந்து கொள். உன்னுடைய சக்தியை உன்னுடைய செல்வாக்கே நீ பேசக்கூடிய வார்த்தைகள் தான் என்பதை உணர்ந்து கொள். உன்னுடைய நல்ல மனதிற்காகவே உனக்காக நீ ஆசைப்பட்ட நல்ல விஷயத்தை நான் நடத்தி கொடுக்க போகிறேன். நீ விரும்பியபடியே உன் வாழ்க்கை அழகாக மாறும். உனது கனவுகள் எல்லாம் நிஜமாக மாறப்போகிறது. நீ நினைத்த காரியத்தையும் சுலபமாக உனக்கு சாதகமாக நான் வர செய்ய போகிறேன். உண்மையான அன்பு கொண்ட என்னுடைய செல்ல பிள்ளையான உனக்காகவே நீ ஆசைப்பட்ட எல்லாவற்றையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன் என் செல்லமே. இனி நீ எக்காலத்திலும் வருத்தப்படவே வேண்டாம். உன் மனம் எதிர்பார்த்த ஒன்றை நீண்ட நாட்களாக நீ நடக்கும் நடக்கும் என்ற ஒன்றை இப்பொழுது உனக்காகவே நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன். இன்னும் 2 மணி நேரத்திலேயே சரியாக எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடத்தி கொடுக்க நான் உன்னை தேடி வந்து விட்டேன். ஒரு பொழுதும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை என் தங்கமே. உன்னுடைய மன பாரத்தை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விட்டு உனக்கு வேண்டிய அத்தனை அருளாசியையும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. இனி நீ எதிர்பார்த்த மாதிரியே உன் வாழ்க்கை அமையப் போகிறது. என்னுடைய அருளாசியால் நீ எப்பொழுதும் நன்றாக வாழப்போகிறாய். இப்பொழுது உன் வாழ்வில் நடக்கும் எல்லாமே என்னுடைய செயலால் என்பதை உணர்ந்து கொள். உன் வாழ்வில் நடக்கும் நன்மையோ தீமையோ அனைத்தும் என் கண் பார்வை கீழ்தான் நடக்கின்றது. அதனால் எந்த ஒரு தவறும் நடக்காது என்று என் மீது நம்பிக்கையோடு உன் வாழ்க்கையை எதிர்கொண்டாலே நிச்சயம் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடியும். நல்லது நடக்கும் என்று நம்பு, தீயது உன்னை விட்டு கடந்து போகும் என்று நம்பு. எல்லா நல்ல விஷயங்களும் உன்னை நாடி வரும்படியும் எல்லா தீய விஷயங்களும் உன்னை விட்டு கடந்து போகும்படியும் உனக்காக உன்னுடைய ராமபிரான் நான் துணையிருப்பேன். விதிதான் வேலை என நினைத்து நீ எதையும் அப்படியே விட்டு விடாதே. அந்த விதியையும் முறியடி அதற்கு விதிவிலக்கு என்று ஒன்றை வைத்து உன்னுடைய ராமபிரானே நான் உன் தலையெழுத்தை மாற்றி காட்டுவேன். உன் மனதால் நீ நினைத்த விஷயங்களையும் உன் மனதால் நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் உனக்காக நான் நடத்தி கொடுக்க வந்துள்ளேன் என் செல்லமே. இதுவரையிலும் உன் வாழ்வில் எவ்வளவோ கஷ்டப்பட்டுள்ளாய். எத்தனையோ காலம் நல்லது நடக்கும் நடக்கும் என்று நம்பிக்கையாக இருந்தும் விட்டாய். இப்பொழுது நீ எல்லா இக்கட்டான சூழ்நிலையையும் கடந்து வந்து இப்பொழுது உயர்வான நிலையை அடைவதற்கான உன்னதத்தை நான் கொடுக்க போகிறேன். உன்னுடைய முழு உழைப்பும் விடாமுயற்சியும் இப்பொழுது உனக்கான வெற்றியை மிக பெரிய அளவில் தரப்போகிறது. நீ நல்லது மட்டுமே நினைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இனி யாராவது உன்னிடம் எப்படி இருக்கிறாய் என்று கேட்டால், நான் நன்றாக இருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், என் வாழ்வில் எல்லாமே நல்லபடியாக நடக்கிறது, எனக்காக என்னுடைய ராமபிரான் துணை இருக்கிறார் என்ற நல்ல வார்த்தைகளை பேசி பழகு. அதை விட்டு விட்டு ஏதோ வாழ்க்கை போய்க் கொண்டிருக்கிறது, ஏதோ வண்டி ஓடுகிறது, என்ன செய்வது, கஷ்டங்களும் கவலைகளும் இருக்கிறது, துன்பம் இருக்கிறது, பிரச்சனை இருக்கிறது என்ற எதிர்மறை வார்த்தைகளை ஒருபொழுதும் சொல்லாதே. இப்படிப்பட்ட எதிர்மறை வார்த்தைகளை நீ பேசும் பொழுது அதுவே உன் வாழ்விலும் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என் செல்லமே. கஷ்டங்களும் கவலைகளும் பிரச்சனைகளும் எல்லார் வாழ்விலும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதையும் மீறி நீ எப்படி இருக்கிறாய் என்று கேட்கக்கூடிய மனிதர்களிடம் நீ நன்றாக இருக்கிறேன், நலமாக இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த நேர்மறையான காந்த சக்தி உன்னை சுற்றி பரவி இந்த பிரபஞ்சத்தின் மூலை முடுக்கெல்லாம் பரவி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்கும். நீயும் நன்றாக மன சந்தோஷத்தோடு வாழும்படி என்னுடைய அருளும் ஆசையும் நீ சுலபமாக பெற்றுவிட முடியும். என் அன்பு பிள்ளையாக நீ இருப்பதால் தானே இந்த இந்த பிரபஞ்சம் முழுவதும் நானே தேடி தேடி கண்டு கொண்டிருக்கிறேன். உன்னை இந்த உலகத்தில் அறிமுகம் செய்து வைத்த நானே உனக்கான வெற்றி வாழ்க்கையையும் நானே அறிமுகம் செய்ய போகிறேன். உன் கை வலியும் கால் வலியும் உடல் வலியும் நீக்கி நல்ல ஆரோக்கியத்தோடு நீ நிம்மதியாக வாழப் போகிறாய். என்னுடைய பதிவை கேட்கக்கூடிய இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கை நிச்சயம் அற்புதமாய் மாறும். உன் மனதிற்கு ஆறுதல் பேசிய உன்னுடைய ராமபிரான் கூடிய விரைவில் என்னுடைய ஆசீர்வாதத்தையும் நான் முழுமையாக கொடுப்பேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் தள்ளி கொண்டு போய்கொண்டே இருக்கின்றது என்று கவலைப்பட்டாய் அல்லவா? இதோ உன் கர்மாக்களை எல்லாம் குறைத்து வைத்து இப்பொழுது உனக்கான சந்தோஷத்தையும் கொடுக்க போகிறேன். நீ உண்மையாக இருப்பதாலேயே உனக்கு எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுக்க நான் வந்துவிட்டேன். என்னையே நம்பிக்கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் எந்த குறையும் இல்லாமல் உனக்கான விஷயங்களை நான் சிறப்பாக நடத்துவேன். உன்னுடைய பல நாள் வேண்டுதல்கள் எல்லாம் இப்பொழுது நிறைவேறி உன் குடும்பம் செழித்து சந்தோஷமாக மாறப்போகிறது. கடலில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் மீன் போலதானே உன் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாக கஷ்டத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய். இதோ ஒரு நல்வழியை காட்டுவதற்காகத்தான் வந்துள்ளேன். எல்லாமே இன்னும் 2 மணி நேரத்தில் சரியாகி உனக்கு தேவையான எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடக்கப் போகிறது. உன் கஷ்டத்திற்கான தீர்வுகளை நானே கொண்டு வந்து தரப்போகிறேன் என் செல்லமே. இனி எல்லாம் உனக்கு மட்டுமே நல்லதாக நடக்கும் என்று நம்பு. தவறுகளற்ற மனிதன் இங்கு யாருமே இல்லை என் செல்லமே. ஆனால் தவறுகளை சரி செய்யும் பக்குவம் உனக்குள் இருக்கிறது. எல்லா விஷயங்களும் சரியாகும் என நீ நேர்மறையாக நினைக்கும் பொழுது எதிர்மறையான எண்ணங்கள் உனக்குள் அழிந்துவிடும். அதன் மூலமாகவே நீ பாதி வெற்றியை பெற்று விடுவாய். மீதமுள்ள உன்னுடைய எதிர்மறை எண்ணங்களையும் விலக்கி வைத்து எல்லாமே இனிமையாக மாறும்படி உனக்காக நான் அருள் செய்வேன். நீ நிதானத்தோடு இருந்தால் நிச்சயம் நீ நிம்மதியை பெறலாம். நீ சின்ன வயதில் ஓடி ஆடி வேலை செய்யாவிட்டால் வயதாகும் பொழுது கஷ்டப்பட நேரிடும். உன் வாழ்க்கையும் வீணாக போய்விடும் என் செல்லமே. சிறு வயதில் நீ கொஞ்சம் துன்பப்பட்டாலே நீ வயதாகும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வாய். ஆசைக்கு அடிமையாகி அவதிப்படாமல் எல்லா விஷயத்தையும் யதார்த்தத்தோடு ஏற்றுக்கொள்ள பழகு. பணமே பெரிதாக நினைத்தால் பாசம் குறைந்து போகும். புகழுக்கு மயங்கிவிட்டால் புன்னகை மறைந்து போகும். நிதானம் நிலை குலைந்தால் நிம்மதி தொலைந்துவிடும். வார்த்தைகள் வலியை கொடுக்காத அளவிற்கு எல்லா உறவுகளோடும் அழகாக பழகு, அன்பாய் பழகு. எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்வில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். முன்பெல்லாம் நேர்மை தவறாத வாழ்ந்த மனிதர்களை பார்த்தோம். இப்பொழுதெல்லாம் நேரத்திற்கு நேரம் மாறுபவர்களை தானே நீ அதிகமாக பார்க்கிறாய். எல்லாவற்றையும் சரி செய்து எல்லா மனிதர்களுக்கும் நல்ல மனமாற்றத்தை நான் உருவாக்குவேன். நீ வருத்தப்படாதே. உன் வேண்டுதல்கள் எல்லாம் விரைவில் நிறைவேறும். ஓம் ஸ்ரீ ராம ஜெயம். நன்றி.